அன்பார்ந்த என் இனிய நண்பர்களுக்கு வணக்கம். இன்று நாம் கேட்கவிருப்பது ஜெயகாந்தன் அவர்களின் நாவல் ஒரு மனிதன் ஒரு வீடு ஒரு உலகம், அத்தியாயம் 1. மணி 10 இருந்தது. மாடிப்படியில் யாரோ ஏறி வருகின்ற சப்தம் கேட்டு தேவராஜன் தலை நிமிர்ந்து பார்த்தான். யாரது? ஏங்க, நான் தான் மண்ணாங்கட்டி என்று சொல்லிக்கொண்டு சுவரோரமாக மாடியறைக்கு முன்னால் உள்ள திறந்த வெளியில் நிலா வெளிச்சம் படுகிற இடத்தில் நின்று தலையை மட்டும் நீட்டி பார்த்தான் மண்ணாங்கட்டி. அவர்கள் இருவரும் குடித்து கொண்டிருக்கிறார்கள் என்று தெரிந்து தான் தெரிந்து கொண்டதை அவர்கள் புரிந்து கொள்ளக்கூடாதென்பதற்காக தலையை பின்னுக்கிழுத்து கொண்ட மண்ணாங்கட்டி அவர்களின் கண் மறைவாக நின்று கொண்டு குரல் மட்டும் அவர்களுக்கு கேட்குமாறு பேசினான். சாப்பாடு மெத்தைக்கே கொடுத்து அனுப்புறதா, கீழே வந்து சாப்பிட்றீங்களான்னு அக்கம்மா கேட்டுக்கிட்டு வர சொன்னாங்க. தேவராஜன் கை கடிகாரத்தை பார்த்தான். கால் பாட்டில் தீர்ந்திருந்தது. தனக்கு இது போதும் என்று தோன்றியது. ஹென்ரியின் கிளாஸை கவனித்தான். இன்னும் அதில் பாதி இருந்தது. நீங்கள் சொன்ன மாதிரி நிஜமாகவே நீங்கள் எனக்கு துணையாகத்தான் குடித்து கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்ன தேவராஜன் பாட்டிலை திறந்து கொண்டே இன்னும் ஒரு கிளாஸுடன் சாப்பிடப் போகலாம் என்று யோசனை கூறுவது மாதிரி கேட்டான். Thanks, எனக்கு இது போதும் என்று கையில் இருந்ததை 2 மிடராக குடித்தான் ஹென்றி. தேவராஜன் திறந்த பாட்டிலை மூடி எனக்கும் கூட போதும் என்று வைத்த பின் மண்ணாங்கட்டியை கூப்பிட்டான். இங்கேதாங்க இருக்கேன் என்று மறுபடியும் முன் மாதிரியே தலையை மட்டும் நீட்டினான் மண்ணாங்கட்டி. ஹென்ரிக்கு அவனுடைய பெயர் மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. தமிழில் அப்படி ஒரு பெயரை கேட்பதற்குத்தான் அவனுக்கு ஆச்சரியமாக இருந்ததே தவிர ஆங்கிலத்தில் அதற்கு இணையான பெயர்களை அவன் நினைத்து பார்த்து கொண்டான். ராக், ஸ்டோன், வுட், சாண்டி. மண்ணாங்கட்டி வீட்டிற்கு விருந்தாளியாக வந்திருக்கும் புதிய மனிதனை பார்க்க மிகவும் ஆவலுடன் காத்திருந்தான். ஹென்ரியோ அவன் பக்கம் முதுகை காட்டிக்கொண்டு உட்கார்ந்திருந்ததால் மண்ணாங்கட்டிக்கு அவனை யார் என்று நிதானிக்க முடியவில்லை. ஏண்டா அங்கேயே நிற்கிற, இங்கே வா என்று தேவராஜன் மண்ணாங்கட்டியை உள்ளே கூப்பிட்டான். சொல்லுங்க, இங்கேதான் இருக்கேன் என்று தனது ஆசையை அடக்கி கொண்டு சற்று பிகு செய்தான் மண்ணாங்கட்டி. சி கழுத, வா, வெக்கப்படுறியோ என்று சிரித்துக்கொண்டே அதட்டினான் தேவராஜன். எனக்கு என்ன வெக்கம், வந்தேன் என்ன என்று அறை நடுவே விளக்கு வெளிச்சத்தில் வந்து நின்று ஹென்ரியை பார்க்காமல் இருக்கும் முயற்சியில் தேவராஜனின் பக்கம் திரும்பிக் கொண்டு நின்றான் மண்ணாங்கட்டி.
ஹென்றி அவனை நன்றாக பார்த்தான். அவனும் தேவராஜனும் பேசுவது ஹென்றிக்கு வேடிக்கையாக இருந்தது. அக்கம்மா சத்தம் போட்டதே, எங்கே போயிருந்த, விளையாடுறதுக்கா என்று கேட்டான். இல்லீங்க, நம்ம வாசக சாலையிலே தாங்க இருந்தேன். வர்ற வழியிலே மணியக்காரர் வீட்டம்மா வேலை வச்சாங்க. நான் எதுக்குங்க விளையாட போறேன்? ஏண்டா விளையாட போனா தப்பா? தப்பு ஒன்றும் இல்லைங்க, எனக்கு பிடிக்கல. நான் பள்ளிக்கூடத்துல இருந்து வந்தா படிக்கிற வேலை, வீட்டு வேலையந்தான் சரியா இருக்குதே, விளையாட எங்கே போறது? அந்த நேரத்தில் ஏதாவது படிக்கலாம்னு வாசகசாலைக்கு தாங்க போறேன். சரி, அக்கம்மா கிட்ட சொல்லிவிட்டு போறது. சொல்லிட்டு எங்கே போகிறது? ஏதாவது உடனே வேலை சொல்லிடுவாங்க. அதை செய்யாமவா போக முடியுது? செஞ்சா அப்புறம் வேலை ஒன்று மேல ஒன்று வந்துக்குன்னு தான் இருக்குது. அதனாலே தான் வேலை ஏதாவது இருக்குதான்னு கேட்டுக்கிட்டு தாங்க போனேன் என்று அவன் பேசியதை கேட்டு தேவராஜன் சிரித்து கொண்டே, மெதுவா, அக்கம்மா காதுல விழப்போவது என்று வாய் பொத்தினான். தப்பு என்னங்க இதுல, நடக்கிறது தானே சொல்றேன், அக்கம்மா கிட்டே தான் சொல்றேன் என்று நியாயம் பேசிக்கொண்டே இடுப்பிலிருந்து நழுவிய அரை நிஜாரை மேலே தூக்கிவிட்டு கொண்டான் மண்ணாங்கட்டி. சரி சரி, நீ போய் கொஞ்ச நாழியிலே வர்றாங்களாம்னு சொல்லு, இன்னைக்கு நீ தான் சாப்பாடு போடணும் என்று தேவராஜன் அவனை தோளில் அன்புடன் தட்டினான். அவன் திரும்பி தன்னை கடந்து செல்லுகையில் ஹென்றி அவனை பார்த்து நட்பு மிகுந்த புன்முறுவலுடன் கையை அவன் முன்னால் நீட்டினான். ஐ ஆம் ஹென்றி. மண்ணாங்கட்டி ஒரு வினாடி திகைத்தான். தன்னை மதித்து மரியாதை காட்டுகிற இவனை தாண்டி அவனால் போக முடியவில்லை. ஐ ஆம் மண்ணாங்கட்டி என்று சொல்ல வேண்டும் என்கிற விஷயம் அவனுக்கு தெரியும். தேவராஜன் முன்னிலையில் அவன் வெட்கப்பட்டது போல் திரும்பி பார்த்தான். பட்டிக்காட்டான் மாதிரி நடந்து கொள்ளாதே என்று தேவராஜன் ஆங்கிலத்திலே சொன்னான். My name is Mannangatti என்று சொல்லி ஹென்ரியின் கையை பிடித்து குலுக்கிவிட்டு பெருமிதத்தோடு நிமிர்ந்து நடந்த மண்ணாங்கட்டி மாடிப்படிகளில் துள்ளி துள்ளி குதித்து இறங்கினான். வெரி நைஸ் பாய். பக்கத்து கிராமம், ரொம்ப ஏழை குடும்பம், தகப்பன் சரியில்லை. இவனை அநியாயமா அடிச்சு கொடுமைப்படுத்தி இருக்கான். அவன் தாயார் ஒரு நாள் இவனை இழுத்து கொண்டு வந்து என் கையிலே ஒப்படைச்சு, உங்க பிள்ளை மாதிரி வச்சுக்குங்க, இந்த மாணிக்கத்தோட அருமை தெரியாம அந்த பாவி அடிச்சு கொன்னுடுவான் போல இருக்கு. என் புள்ளை எங்கேயாவது உசுரோட இருந்தா போதும், ஒரு வேளை சோறு போட்டு வச்சுக்குங்க ஐயான்னு. அப்ப ரொம்ப சின்ன பையன் அழுதுகிட்டு நின்னுக்குன்னு இருந்தான். உடம்பெல்லாம் வார் வாரா அடிச்ச காயம். எனக்கு கண்ணிலே தண்ணி வந்துடுச்சு. அக்கம்மா கூட அழுதுடுச்சு. அவங்க அம்மா அழுதுகிட்டே சொல்லிச்சு, என் புள்ள பொய் சொல்ல மாட்டான், திருட மாட்டான், கஞ்சி ஊற்றி கண்ணை திறந்து விட்டீங்கன்னா புண்ணியமா போகும்னு வந்து அழுதுச்சு. அப்ப இவன் எங்க பள்ளிக்கூடத்திலே 5ஆம் கிளாஸ் படிச்சுக்கிட்டு இருந்தான். 3 வருஷத்துக்கு முந்தி. இப்ப 8வது படிக்கிறான். ரொம்ப புத்திசாலி. அக்கம்மாவுக்கு எனக்கு அப்புறம் இவன் தான் குழந்தை, எப்பவாவது அவங்க அம்மா வந்து பார்த்துட்டு போகும் என்று ஆங்கிலத்திலும் தமிழிலும் தேவராஜன் விளக்கினான். ஹென்றி மனமுருகி கேட்டுக்கொண்டு இருந்தவன் காட் பிளஸ் you என்று தேவராஜனை வாழ்த்தினான். எதற்கு என்னை வாழ்த்துகிறீர்கள்? காரணமாகத்தான். வாழ்க்கையிலே துன்பப்படுகிறவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள், துன்பப்படுத்துகிறவர்களும் நிறைய பேர் இருக்கிறார்கள். அதை புரிந்து கொள்கிறவர்கள்தான் ரொம்ப குறைவு. அந்த குறைவானவர்களில் நீங்கள் ஒருவர் என்று ஆங்கிலத்தில் சொன்னான் ஹென்றி. நீங்கள் இப்போது என்னை புகழ்கிறீர்கள் என்று ஹென்ரியின் சொற்களால் மகிழ்ந்து சிரித்தவாறு சாப்பிடப் போகலாமா என்று கேட்டுக்கொண்டே எழுந்தான் தேவராஜன். ஹென்ரியும் எழுந்தான். தேவராஜன் முன்னால் நடந்தான். மிகவும் நிதானமாக படியிறங்கினான். ஒரு முறை திரும்பி பார்த்து ஹென்ரியிடம் கண் சிமிட்டி சிரித்தான். அக்கம்மாவுக்கு தெரியலாகாது என்கிற ஜாக்கிரதை உணர்ச்சி அது. கீழே முற்றத்தில் கையில் தண்ணீர் செம்புடன் நின்றிருந்தான் மண்ணாங்கட்டி. அவனிடம் செம்பை வாங்கி கை கழுவி கொண்ட ஹென்றி thanks கூறினான். இப்போது மண்ணாங்கட்டியும் ஹென்ரியை பார்த்து புன்முறுவல் செய்தான். தாழ்வாரத்து முன்பகுதியில் கிழவர் அதே விதமாக உட்கார்ந்திருந்தார். பிரதான வீட்டினுள் கூடத்தில் தூணருகே மனையிட்டு இலையிட்டு தண்ணீர் வைத்துக் கொண்டிருந்த அக்கம்மாள் இவர்கள் வருவதை பார்த்து புன்முறுவல் செய்து அழைத்தாள். நீ இரு அக்கம்மா, மண்ணாங்கட்டி சாப்பாடு போடுவான் என்று சொன்னான் தேவராஜன். அக்கம்மா அடுக்களைக்கு சென்று உணவு வகைகளை கொண்டு வந்து கூடத்தில் வைத்து இலையில் பரிமாறிக்கொண்டே சொன்னாள். முதல்ல நான் பரிமாறிட்டா அப்புறம் வேணுங்கிறத அவன் எடுத்து கொடுக்கறான். ஹென்றி மனையில் உட்கார்ந்து கொள்ள கொஞ்சம் சிரமப்பட்டான். நீங்க வேணும்னா வசதியா உட்காரலாமே என்றான் தேவராஜன். நோனோ, இது வசதிதான், நானும் பழக வேணாமா என்றான் ஹென்றி. எங்கள் சமையலெல்லாம் நாட்டுப்புறமா இருக்கும், உங்களுக்கு எப்படி இருக்குதோ என்றாள் அக்கம்மாள். ஹென்றி என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் வாய்க்குள் சிரித்து கொண்டான். ஹென்றி மாமிசத்துண்டை எடுத்து சுவைத்து கொண்டே தலை நிமிர்ந்து ரொம்ப நல்லா இருக்குதுங்க என்று பாராட்டினான். அவன் மிகவும் குறைவாகவே சாப்பிட்டான். முதலில் அக்கம்மாள் பரிமாறியதற்கு மேல் அவன் ஒன்றுமே வைத்துக் கொள்ளவில்லை. ரசமும் மோரும் தம்ளரில் வாங்கி குடித்தான். தேவராஜன் ரசித்து சுவைத்து சாப்பிட்டு கொண்டிருக்கையில் அவன் பக்கத்தில் உட்கார்ந்து காத்திருந்தான் ஹென்றி.
ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிடுறீங்களே தவிர சாப்பிட்டதை பார்த்தா சாப்பாடு நல்லா இல்லை போல என்று இழுத்தாள் அக்கம்மாள். அப்படி இல்லைங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் 2-3 நாளா சரியா சாப்பிடலைங்க, அதனாலே இப்போ முடியலை. ஆனாலும் நிறையத்தான் வச்சிட்டீங்க என்று சிரித்தான் ஹென்றி. அங்கே பேசுகிற முறையை கிரகித்து கொண்டு ஹென்றி ஒவ்வொரு வார்த்தைக்கும் பின்னால் இங்க போட்டு மரியாதையாக பேசினான். எனினும் அவன் பேச்சு மிகவும் கொச்சையாக இருப்பதை கவனித்தாள் அக்கம்மாள். குடும்பமெல்லாம் பெங்களூர்லேயே இருக்குதாங்க என்றாள் அக்கம்மாள். ஹென்றி அவளை கூர்ந்து பார்த்தான். நாக்கால் மேலுதட்டை மீட்டினான். குடும்பம்? இல்லைங்க. எங்க அப்பா 3 நாளைக்கு முந்தி இறந்து போட்டாருங்க. அவர்தான் குடும்பம். அவருக்கு அப்புறம் நான் மட்டும்தாங்க. அம்மா போய் 3 வருஷம் ஆச்சுதுங்க. அவ்வளவுதாங்க. இப்ப யாரும் கிடையாது. நான் இந்த ஊர்லயே இருக்கலாம்னு வந்திருக்கேன். உங்க தம்பி எனக்கு ரொம்ப சிநேகிதமாயிட்டாரு. நீங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்க. இந்த ஊரும் நல்லா இருக்குதுங்க என்று அவன் சொல்லிக் கொண்டிருக்கையில் தேவராஜன் சாப்பிட்டு முடித்தான். இருவரும் எழுந்தனர். அக்கம்மாளுக்கு அவன் சொன்ன விஷயங்களிலிருந்து ஏதும் அறியக்கூடவில்லை. சரி, நமக்கென்ன என்று விட்டுவிட்டாள். தம்பி சொன்னது போல் நல்ல மனுஷனாத்தான் தெரியுது என்று அவளும் நினைத்து கொண்டாள். இருவரும் கை கழுவி கொண்டு மாடிக்கு போகும்போது தேவராஜன் ஹென்ரியிடம் அக்கம்மாளை பற்றி சொன்னான். எனக்கு 4 வயசாகிற போது அக்கம்மாவுக்கு கல்யாணமாச்சு. அதே வருஷம் புருஷன் செத்து போயிட்டாரு. விதவையா இங்கே வந்து இருந்தப்ப ஒரு வருஷத்துக்கெல்லாம் எங்க அப்பா அம்மா 2 பேரும் ஒருத்தர் பின்னாலே ஒருத்தரா செத்து போயிட்டாங்க. அதோ உட்கார்ந்திருக்கிறாரே எங்க தாத்தா, அப்பாவோட அப்பா, அவரு அந்த அதிர்ச்சியிலேயே உட்கார்ந்தவர் தான். எப்பேற்பட்ட அதிர்ச்சி! இந்த குடும்பத்தையே ஏதோ சாபம் வந்து அடிச்ச மாதிரி செயலோடு இருந்தவங்களை எல்லாம் பறி கொடுத்துட்டு வயசான அந்த கிழவரும் வயசு வராத குழந்தையா நானும் அக்கம்மா மாதிரி ஒரு 15 வயசுல விதவையுமா எங்க குடும்பம் நிர்கதியா நின்னு இருக்கு. அது ஒரு சவால் இல்லை, விதியின் சவால். அந்த 15 வயசு விதவை பொண்ணு அந்த சவாலை ஏத்துக்கிட்டது. இந்த குடும்பத்தை உருவாக்கிச்சு. வீடு நிலம் எல்லாத்தையும் கவனிச்சு தானே காப்பாத்துச்சு. விதி என் பெற்றோரை பிரிச்சாலும் அக்கம்மாவை விதவையாக்கி இங்கே கொண்டு வந்து சேர்த்ததும் ஒரு நல்லதுன்னு கூட பிற்காலத்திலே நான் சுயநலமா யோசிச்சிருக்கேன். அக்கம்மா மாதிரி பொறுப்பும் கண்டிப்பும் யாருக்கு வரும்? அது மட்டும் இல்லைன்னா நான் ஏது? இந்த சொத்தெல்லாம் ஏது? இன்னைக்கு நான் தான் எல்லாத்துக்கும் அதிகாரின்னு நான் உரிமை கொண்டாடுறதா என்ன? இந்த நியாயம் என் மனைவிக்கு புரியல.
எப்படி புரியும்? 25 வருஷத்துக்கு அப்புறம் என்னை இவ்வளவு பெரிய ஆம்பளையா மட்டும் பார்க்கிறவங்களுக்கு எனக்கு பின்னால இருக்கிற இந்த நியாயம் எல்லாம் எப்படி புரியும்? நான், இந்த சொத்து, எனக்கு மனைவியாயிட்ட உரிமை இவ்வளவுதான் தெரியுது அதுக்கு. அதனாலே நியாயம் எனக்கும் தெரியாமல் போகலாமா என்று ஆங்கிலத்தில் சொல்லிக்கொண்டே மேலே வந்து ஹென்ரிக்கு படுக்கை விரித்தான் தேவராஜன். ஹென்றி தனக்கு ஒன்றும் வேண்டாம் என மறுத்து சிமெண்ட் தரையில் துண்டு விரித்து படுத்தான். தேவராஜன் அவனை வற்புறுத்தி அவனுக்கு தரையில் ஒரு படுக்கையை எடுத்து விரித்து அதில் படுக்கச் சொன்னான். இங்கே நல்லா காத்து வருதுங்க, அப்புறமா நான் வந்து அங்கே படுத்துக்கிறேன். உங்களை பார்த்தா ரொம்ப தூக்கம் வர்ற மாதிரி தெரியுது, நீங்க போய் படுங்க என்று தேவராஜனை படுக்கச் சொன்னான் ஹென்றி. தேவராஜன் மது மயக்கத்தில் சிரித்துக்கொண்டே படுக்கையில் உட்கார்ந்து ஒரு சிகரெட்டை பற்ற வைத்தான். பாதி சிகரெட்டை புகைத்து கொண்டிருக்கையில் உறக்கம் அவன் கண்களை அழுத்திற்று. உங்க பப்பா காலமாகி 3 நாள் தான் ஆச்சா? அக்கம்மா கிட்டே சொன்னீங்களே என்று தூக்க கலக்கத்திலும் தனது வருத்தத்தை தெரிவித்தான் தேவராஜன். எஸ், பப்பாவுக்கு வயசும் 70க்கு மேல ஆச்சு. ஒரு மாசம் படுக்கையில இருந்தாரு. என் மார்மேலேயே சாஞ்சிக்கிட்டு தான் இருந்தாரு. நான் எவ்வளவு காலம் அவர் மார்மேலேயே கிடந்திருக்கேன் என்று ஹென்றி சொல்லி கொண்டிருக்கையில் தேவராஜன் சிகரெட்டை கட்டில் காலில் நெரித்து அணைத்து கொண்டே ஒரு கை கீழே தொங்க தலையணையில் புரண்டு படுத்தான். ஹென்றி அவன் அருகே சென்று கையை தூக்கி படுக்கையில் கிடத்திய பின் குட் நைட் என்று அவன் காதருகே குனிந்து சொன்னான். குட் நைட் மிஸ்டர் ஹென்றி என்று சொல்லி முடிக்கும் முன் தூங்கலானான் தேவராஜன். ஹென்றி மாடியின் திறந்த வெளியில் போய் நின்று முற்றும் அமைதியடைந்த அந்த தெருவையும் ஊரையும் நில ஒளியில் பார்த்தான். தூரத்திலிருந்து தெருக்கூத்து ஒத்திகை நடக்கிற சப்தம் மேளமும் ஜால்ராவுமாக துரிதகதியில் முழங்கி ஒரு லயமற்ற ஆண்குரல் உச்சஸ்தாதியில் அலறும் பாடலுமாக கேட்டது. அக்கம்மா, அக்கம்மா, கிளியாம்பாளுக்கு புள்ளை பிறந்தாச்சாம், ஆம்பளை பிள்ளை என்று கத்திக்கொண்டு ஓடி வந்தான் மண்ணாங்கட்டி. சாயரட்சையில இருந்தே நானும் திரௌபதி அம்மனைத்தான் வேண்டிக்கின்னு இருந்தேன். நல்லபடியா இவ பெத்து பொழைச்சு அந்த புருஷங்கார பாவியோட போய் குடுத்தனம் நடத்தணும்னு. அவளுக்கும் ஆச்சே 10 வருஷத்துக்கு மேல. இப்ப என்ன பூட்டுதாம் புள்ள இல்லாட்டி? அவன் மாமியாக்காரி அதுக்காக ஒரு பொண்ணை அப்படியா படுத்துவா? இத ஒரு சாக்கா வச்சுக்குன்னு அவன் என்ன மனுஷனோ? அவன் இஷ்டப்படி சுத்தரானாமே. கொமராவரத்திலே கூத்தியார வச்சிருக்கானாம். இப்பத்தான் ஆம்பளை புள்ளையா பெத்துக்குனாலே கிளியாம்பா பொண்ணு, இனிமே பட்டி எல்லாம் சரியா போடும்.
கடவுள் ஒருத்தன் இருக்கிறான், எல்லாத்துக்கும் ஒரு வழி பண்ண. திக்கில்லாதவங்களுக்கு தெய்வந்தான் துணை நிற்கும் என்று மண்ணாங்கட்டியை முன்னிறுத்தி தனது நியாயங்களை உரக்க பேசிக் கொண்டிருந்த அக்கம்மா, சரி மணி ஆவுது, நீ ஏண்டா நின்னுக்குன்னே இருக்க, போய் படு, எனக்கு இன்னும் வேலை கிடக்குது என்று அவனை விரட்டிவிட்டு வீட்டுக்குள் போனாள். அக்கம்மாளின் சுவாபமே அப்படித்தான் என்று மண்ணாங்கட்டிக்கு தெரியும். யாரிடமாவது அவளாகவே பேச ஆரம்பித்து பேசிக்கொண்டே இருப்பாள். அநேகமாக அவள் அங்கே வேலை செய்கிறவர்களிடமும் அந்த வீட்டை சுற்றி கொண்டிருக்கிற மண்ணாங்கட்டிக்கு இணையான பையன்களிடமும் தான் பேசுவாள். பேச வேண்டியது எல்லாம் பேசி தீர்த்தவுடன், ஏதாவது பேசினா வாயை பொளந்துக்கிட்டு நில்லு, போய் வேலையை பாப்பியா என்றும் விரட்டுவாள். பையன்கள் அதற்காக சில சமயம் முணுமுணுப்பார்கள். மண்ணாங்கட்டி எப்போதுமே எதற்குமே முணுமுணுக்க மாட்டான். முற்றத்தில் நிலா வெளிச்சத்தில் பாய் விரித்துக் கொண்டிருந்த மண்ணாங்கட்டி தன்னை கடந்து செல்லும் அக்கம்மாளிடம் வேண்டுமென்றே அவள் வாயை கிளறுவதற்காக கேட்டான். ஏங்க அக்கம்மா, கிளியாம்பாவும் நீங்களும் எவ்வளவோ சிநேகிதமா இருக்கீங்க, நீங்க போய் பார்க்கலையா? அக்கம்மாள் மண்ணாங்கட்டியை பார்த்து ஒரு வினாடி நின்று இடுப்பில் கையூன்றி மிக கர்வமாக லேசான சிரிப்புடன் ஆரம்பித்தாள். கிளியாம்பா எனக்கு சிநேகிதம்னா நானாடா அவங்க வீட்டுக்கு போனேன்? என் சிநேகிதம் வேணும்னு என்னை தேடி அவதான் இங்கே வந்தா. அப்படித்தான் நம்ம சிநேகிதம். ஏன் தெரியுமா? என் நிலமை அப்படி. இந்த ஊட்டை விட்டு போயிட்டு இந்த வீட்டுக்கே திரும்பி வந்து வாசல் படி மிதிச்சவதான். வேற ஒரு வாசல் படி மிதிச்சிருப்பேனாடா? எதிரிலே வந்தா சகுனத்தடையா நின்னான்னு உண்டா? கேட்டுப்பாரு. நம்ம நிலைமை நமக்கு தெரியாட்டி அது என்ன ஜென்மம்? எங்க போடுது சிநேகிதம்? பார்க்காத உறவும் கேட்காத கடனும் பாழா போடும்னு சொல்லுவாங்க. அதனாலே தான் யாராவது வந்து என்னை பார்த்துக்குன்னு இருக்காங்க. பார்க்கிறவங்களோட நானும் பாசமா இருக்கேன். இல்லாட்டி இந்த கிளியாம்பா என்ன சாதியா சனமா? இவளுக்கும் எனக்கும் ஒன்னா போட்டா ஆக்கி வச்சிருக்குது. நான் போய் பார்த்து என்ன, பார்க்கலன்னா என்ன? 10 நாள் ஆகும் தீட்டு கழிக்கிறதுக்கு. அப்புறம் நீ வேணா பாரு, அவ இங்கேதான் புள்ளையை தூக்கிக்கின்னு முத முதல்ல வராளா இல்லையான்னு. அப்படி வரல என் பேர் அபிராமி இல்லை என்று சொல்லிக்கொண்டே மறுபடியும் கிளியாம்பாளுக்காக கடவுளை பிரார்த்தித்தவாறு உள்ளே போனாள் அக்கம்மா. ஹென்றி மாடியில் நின்று எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டே தெருவையும் பார்த்து கொண்டிருந்தான். அவன் நிற்பதை மண்ணாங்கட்டி அக்கம்மாள் இருவருமே கவனிக்கவில்லை. அவர்களுக்கு அவனை பற்றிய நினைப்பே இல்லை. அக்கம்மாவின் பெயர் அபிராமி என்கிற விஷயம் இப்போதுதான் மண்ணாங்கட்டிக்கே இந்த பேச்சின் போதுதான் தெரியும். ஹென்ரியும் கேட்டுக்கொண்டிருந்தான். ஆனால் அவன் இந்த பெயர் விஷயத்தை கிரகிக்கவே இல்லை.
தெருக்கோடியில் மணியக்காரர் வீட்டின் முன்னால் நிழல்கள் அசைவது தெரிந்தது. சில வினாடிகளில் அங்கே இவனுக்கு புரியாத முறையில் உரத்த குரலில் பேசும் குரல் கேட்டது. தூரத்தில் யாரோ கும்பலாக நிலா வெளிச்சத்தில் வெள்ளையாக மிதப்பது போல நடந்து வந்தார்கள். வந்தவர்கள் மணியக்காரர் வீட்டிற்குள் மறைந்தனர். ஒரு கனத்த குரல் தெருவில் வந்து ஹென்றிக்கு புரியாத முறையில் யாரையோ அழைத்து என்னவோ சொல்ல, அவர்தான் மணியக்கார கவுண்டர் என்று ஹென்றி தீர்மானித்தான். ஹென்றி தெருவையே பார்த்து கொண்டிருந்தான். சிறிது நேரத்தில் மணியக்காரர் வீட்டு முன்னாலும் சந்தடி அடங்கிற்று. ஒரு நிழலும் இல்லை. வெகு தூரத்தில் கட்டை வண்டிகள் வரிசையாகச் செல்லும் சப்தம் சக்கரங்களின் அச்சு மசியில்லாமல் இழைகிற ஒலியுடன் தொடர்ந்து கேட்டது. ஹென்றி நிலா வெளிச்சத்தில் எதிர் வீட்டை பார்த்தான். அவன் செவிகளில் பப்பாவின் குரல் கேட்டது. மகனே, பப்பா. இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்வோம். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.